அருபெரும் ஜோதி அருபெரும் ஜோதி பெருங்கரணை அருபெரும் ஜோதி சிவய சிவ சிதம்பர ராமலிங்காய நம சர்கூர்நாதா சண்முகநாத அருபெரும் ஜோதி அகத்தீசா மார்முக ஆர்முக ரங்கமுகா நம பதினேழு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு திங்கக்கிழமை காலை உணவாக இட்லி சாம்பார் வழங்கப்படுகிறது இன்றைய அன்னதான உபயதாரர்கள் திரு ரகுபதியா பானபதி அம்மா குடும்பத்தார்கள் அவர்கள் மகன் ராம்குமாரின் ஜானகி தம்பதியர்கள் குழந்தைகள் அக்ஸை சகானவங்க இருக்கிறது யூச குலம்பஸ்ல உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டியப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள இசிஆர் சேவை மையம் ஆர் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவுற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பார்த்தவர்களாக இந்த உணவு வழங்கப்படுகிறது இன்றைய அன்னதான ஓவியதாரர்களுக்கு எல்லா வளமும் நலமும் கிடைக்கணும் உங்கள் மேற்கொள்றாங்க வெற்றியடையணும் உங்கள் குடும்பத்தில் நிம்மதி ஆரஞ்சு ஒற்றுமை இருக்கணும் ஆசான் திருப்படி பணிந்து வேண்டி நோய் தீர்க்கிற மருந்தாக கொடுக்குற வாங்கி பயன் முருகா முருகான்னு சொல்லி சாப்பிடுங்கம்மா உணவு வழங்கப்படும் இடம் டவுன் கண்டிப்பேரி அரசு மருத்துவமனை மாடியில் உள்ள இசிஆர் சேவை மையம் சோயா தொண்டு நிறுவனம் அதில் உள்ள ஆதரவற்றோர்கள் முதியோர்கள் மாற்றுத்திறனாளிகள் மனநலம் பாதித்தவர்களுக்காக இந்த உணவு வழங்கப்படுகிறது ஓ மகதீசா என்னமோ மார்முக ரங்கமக தேசிய முருகா முருகாசரணம்